ஒரு ஒரு சேர தன்னுடைய தாய் மற்றும் தந்தை இருவரையுமே இழந்த குழந்தைகள் நம்மோடு இருக்கிறார்கள். அவரிடம் பேசலாம். வணக்கம். இப்போ அந்த உங்களுடைய அம்மாவையும் அப்பாவும் நேரில் இறக்குற ஒரு சம்பவம் இருக்குல்ல, அதை பார்த்துருப்பீங்க. அது எப்படி இருந்தது முதல்ல?
எங்ககிட்ட யாருமே சொல்லலைங்க அப்பாவும் எங்கள் அம்மாவும் இறந்துட்டாங்கன்ட்டு. இங்கேருந்து போ ஸ்கூலுக்கு போகக்குள்ள கூட எங்கள் அம்மாட்ட நான் தலை சீவிட்டு, அம்மா பத்து ரூபா காசு கொடு, நான் போயிட்டு ஸ்கூலுக்கு போகக்குள்ள எதனா வாங்கி ஸ்நாக்ஸ் எதனா வாங்கி சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு அதோட தான் லாஸ்ட்டு. எங்கள் அப்பா அப்போ வீட்டில் தான் இருந்திருப்பா, போயிட்டு வரேன் அம்மா போயிட்டு வரேன் அப்படின்னதுக்கு எங்கள் அப்பா அதுதான் லாஸ்ட் என்கிட்ட பேசினது. சாமி பார்த்து போ அப்படின்னு தான் எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் லாஸ்ட்டாக என்கிட்ட பேசின வார்த்தை. அதுக்கப்புறம் சம்பவம் நடந்து எங்கள் அப்பா அம்மா இறந்ததுக்கப்புறம் நைட்டு ஒரு ஒன்பது மணி எட்டே முக்காலுக்கு தான் எங்களுக்கு யாரும் அது வரையுமே சொல்லவே இல்லை. அப்போ சம்பவம் நடந்ததுக்கப்புறம் எங்ககிட்ட யாருமே சொல்லலை. நாங்கள் டிவி பார்த்து வடிவு சுரேஷ் அப்படின்னு வந்ததுக்கப்புறம் தான் எங்களுக்கு தெரியும் அது எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் அப்படின்னு தெரியும்.
இப்போ அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் ஒரு கனவு இருந்திருக்கும்ல, என் பொண்ணு இப்படி படிக்கணும், இந்த இடத்துல இருக்கணும் அப்படின்னு சொல்ல கனவு இருந்திருக்கும்ல, உங்களுக்கு ஒரு கனவு இருந்திருக்கும்ல, அந்த கனவெல்லாம் இப்போ சிதறடிக்கும் போது எப்படி இருக்கு உங்களுக்கு?
ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்படி தங்கத்தட்டில் தாங்கலனாலும் எங்களை ஒரு நல்ல தட்டில் தாங்கியிருக்காங்க. தங்கத்தட்டில் சாப்பிட முடியாது, போட்டால் விற்றுடலாம், நல்ல தட்டை வாங்க மாட்டாங்க. ஏன்னா அது அதோட ம தரையில் போட்டு யாருனா சாப்பிட முடியுமா? முடியாது. தட்டில் போட்டு தான் சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி தான் எங்களை வச்சுருந்தாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க. ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கெலாம் நாங்கள் எதை கேட்டாலுமே எங்கள் அப்பாவும் சரி எங்கள் அம்மாவும் சரி இல்லை அப்படின்னு என்றைக்குமே சொன்னதே கிடையாது. ஒரு ட்ரெஸ்ஸு, ஒரு தீபாவளி பொங்கல் வந்துட்டால் எங்களுக்கு தான் வேறு லெவல். ஒன்றுக்கு மூணு பட்டாசு பாக்ஸ் எடுப்பாங்க. எனக்கு ரெண்டாயிரரூபாய் மூணாயிரரூபாய் எனக்கு மட்டுமே மூணாயிரம் ரூபாய்க்கு செலவு பண்ணுவாங்க. என் தம்பிங்களுக்கு கூட கூட குறைச்சா தான் வாங்கி தருவாங்க. எனக்கு அப்படி கிடையவே கிடையாது. ஒரு சின்ன ஃபங்க்ஷனாக இருந்தாலும் எங்கள் தனு இப்படி இருக்கணும், தனு இப்படி இருக்கணும், எங்கே போனாலும் என் பொண்ணு கெத்தாக இருக்கணும், நல்ல நிலைமையில இருக்கணும் அப்படின்னு தான் எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் எப்பயுமே யோசிப்பாங்க.
இப்போ உங்களுக்கு ஒரு கனவு இருந்திருக்கும்ல, நான் இந்த படிப்பை முடிச்சுட்டு என்னுடைய அப்பாவையும் அம்மா அம்மாவையும் நான் அந்த இடத்துல வச்சு பார்க்கணும் அப்படின்னு இருந்திருக்கும்ல, இப்போ அது இல்லைன்னும் போது எப்படி இருக்கு?
அப்படி இல்லைனாலும் எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் அதை விரும்ப மாட்டாங்க. எங்கள் அம்மா வந்து எப்பயும் சொன்னாங்க, இடையில சும்மா விளையாட்டு பேச்சு பேசிகிட்டு இருக்கக்குள்ள எங்கள் அம்மா சொன்னாங்க, நீங்கள் வளர்ந்து உங்களை நான் கரை சேர்த்திட்டாலும் உன்னையும் சரி என் பசங்க ரெண்டு பேர்த்தையும் சரி கரையை நான் சேர்த்துட்டாலும் யார் கையிலையோ பிடிச்சி கொடுத்துட்டாலும் நீங்கள் நல்ல நிலைமைக்கு வந்து என்னை பார்த்துக்கிட்டாலும் நான் உங்ககிட்ட இருந்து ஒரு ரூபா பணம் கூட நான் வாங்க மாட்டேன். நீங்கள் நல்லா இருந்தால் போதும், எனக்கு வேறு எதுவும் வேணாம். என் புருஷனுக்கு உடம்பு சரியில்லையோ அல்லது எனக்கு உடம்பு சரியில்லையோ உங்ககிட்ட இருந்து ஒரு வேறு சாப்பாட்டு கூட நான் உங்ககிட்ட வந்து நிற்க மாட்டேன் தானே அப்படின்னு எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் சொன்னாங்க.
உங்களுக்கு என்ன படிக்கணும்னு ஆசை, இப்போ அதை நோக்கி போயிட்டு இருக்கீங்களா நீங்கள்?
எங்கள் அப்பாவுக்கும் எங்கள் அம்மாவுக்கும் இன்ஜினியரிங் பண்ணணும் அப்படின்னு என் மேலே ரொம்ப அவங்களுக்கு அவங்கள விட நம்ம பொண்ணு படித்ததை செய்யணும், பிடிச்சதை செய்யணும் அப்படின்னாங்க. எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவுக்கும் இன்ஜினியரிங் பண்ணணும் சின்ன இடையில சொன்னாங்க, இன்ஜினியரிங் பண்ணுமா அப்படின்னாங்க. ஆனால் இன்ஜினியரிங் பண்ணலான் இருக்கேன்.
ஹரிஷ், இப்போ அம்மாவும் அப்பாவும் இல்லை, அந்த ஒரு சூழல் எப்படி இருக்குது? ஏன்னா வீட்டில் வந்து இந்த பெரிய பசங்களை விட அந்த நடு பையனுக்கு சின்ன பையனுக்கும் அந்த பாசம் அதிகமாக இருக்கும், அம்மாவுக்கு அப்பாவு மேலேயும், அதே மாதிரி அப்பாவுக்கு அம்மா மேலேயும் இந்த ஒரு பாசம் உங்களுக்கு இருக்கும். அந்த இல்லைன்னும் போது எப்படி இருக்குது?
இல்லைன்னும் போது கஷ்டமாக இருக்குது. எனக்கு எங்கள் அப் எங்கள் அம்மா விட எங்கள் அப்பனா ரொம்ப பிடிக்கும். எங்கள் அப்பா இல்லைன்றது தான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அம்மாவும் அப்பாவும் போனதுலேருந்து ஒரு மாதிரியாகவே இருக்குது. அப்பா வர என்னை எப்பயுமே அரிக்குட்டி போயிட்டு எங்கே கடைக்கு போயிட்டு வாப்பா, கடைக்கு போயிட்டு வாப்பான்னு சொல்லுவார். அவர் இல்லாத ரொம்ப எனக்கு கஷ்டமாக இருக்குது. வர ரொம்ப வர மனசெல்லாம் வலிக்குது வேறு. அதுதான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
இப்போ உங்களுக்கு படித்து முடிச்சுட்டு என்ன மேற்படிப்பு படிக்கணும் உங்களுக்கு ஆசை உங்களுக்கு?
எனக்கு வக்கீலுக்கு தான் படிக்கணும்னு ஆசையாக இருக்குது. அது எனக்கு பிடிச்சிருக்கு. அந்த வேலைக்கு தான் நான் போவேன். அதுதான் படிக்கணும்னு ஆசையாக இருக்குது.
இப்போ இந்த கள்ளசாராயம் விற்பனை பண்ணாங்கல்ல, அவங்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம் நீங்கள் நினைக்கிறீங்க? ஒருவேளை நீங்கள் வக்கீல் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன தண்டனை கொடுப்பீங்க?
நான் உடனே அவங்க தூக்க மாட்டேன், தூக்கு தண்டனை தான் அவங்களுக்கு கொடுப்பேனே. எங்கள் அம்மா அப்பா எங்களுக்கு எங்களுக்கு அவங்க இன்னும் கொஞ்சம் எங்கள் கூட இருப்பாங்க, எங்கள் எங்களை எப்படியாச்சும் ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வராங்கன்னு பார்த்தா எங்கள் அம்மா அப்பா போயிட்டாங்க. அவங்க அவங்களும் அதேமாரி டக்குன்னு அவங்க சாவை செத்துடணும்னு சொல்லிட்டு நான் தூக்கு தண்டனை டக்குன்னு கொடுப்பேனே அவங்களுக்குலாம்.